ஒரு கொத்தடிமை பார்த்தீங்கன்னா கடவுளை பார்த்து, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, என்னைய மனுஷனாக படைச்சதுக்கு பதிலாக என்னை மாடாக கூட படைச்சிருக்கலாம் அப்படின்னு முறையிடுறாரு. அதற்கு கடவுள் என்ன பதில் கொடுத்தாருங்க பற்றி தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்கிறாரு. இந்த பத்து கொத்தடிமைகள் அந்த ராஜா கிட்ட அடிமையாக இருக்கிறாங்க. இந்த பத்து கொத்தடிமைகளுமே அவங்களுடைய பேராசையினால் அடுத்தவங்களுக்கு தீங்கு செஞ்சு நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டு ஒரு செயலை செஞ்சு அது தவறுதலாக நடந்து இவங்க அடிமைப்படுத்தி வச்சிட்டாரு ராஜா. ஒரு கட்டத்தில் அந்த கொத்தடிமைகளுக்கு உணவு ஒரு வேளை மட்டும்தான், குடிக்க தண்ணீரும் ஒரு பாட்டில் மட்டும்தான் ஒரு நாளைக்கு. அந்தளவுக்கு சித்திரவதை. ஆறு மணி ஆனால் உறங்கிடணும், ஆறு மணி ஆனால் எழும்பிடணும், மற்ற நேரமெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த அடிமை வாழ்க்கை எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா இவர் அனுபவத்தில் ஏற்கனவே பத்து ஆண்டுகள். இவருக்கு வயது பார்த்திங்கன்னா வெறும் நாற்பது மட்டும்தான். இவர் இளமை பருவத்திலேயே இந்த மாதிரி தவறுதலான விஷயத்தை செஞ்சு இவருடைய வாழ்க்கையை இவரே கெடுத்துக்கிட்டாரு. ஒரு கட்டத்தில் இந்த பாரமும் இந்த சித்திரவேதைகளும் இதை தாங்க முடியாமல் கடவுள்கிட்ட ஒரு வரன் கேட்குறாரு. தினந்தோறும் இவர் கடவுளை தொழுதுகிட்டே தான் வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள், கடவுளே என்னை ஏன் இந்த மாதிரி மனித பிறவியாக படைச்ச, எனக்கு இந்த மனித பிறவியான வாழ்க்கையே வேண்டாம், என்னைய மனுஷனுக்கு பதிலாக ஒரு மாடாக படைச்சிரு அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு வணங்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக கடவுளும் இவர் முன்னாடி தோண்ட ஆரம்பிக்கிறாரு. இவருடைய விருப்பத்தை ஏற்ற கடவுள் பார்த்தீங்கன்னா இவரை அப்பாவே மரணிக்க செஞ்சுட்டு இவரோட ஆயுட்காலத்தை மாட்டுக்கு படைச்சிட்றாரு. மாடாக போயிட்டுனாவது நிம்மதியாக இருப்போன்னு நினச்சா அங்கே போயும் இவரோட தலையெழுத்து எந்த மாதிரி ஆச்சுன்னா பொறி மாடாக போய் சிக்கி போயிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா இவர் இப்போ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தாரோ அதே வேலையைத்தான் மாட்டின் வடிவில் இருந்தோ செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த மாட்டினோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு வண்டியை வச்சு தான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதிகப்படியான பாரம் ஏற்றி கொண்டு போகிற வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு வர்றாரு இந்த மாட்டு வண்டியை வச்சு. இவரும் அந்த மாட்டு பிறவிலிருந்து அந்த வாழ்க்கை தான் இப்படி ஆகிப்போச்சு, கடவுள்கிட்ட கேட்டு இந்த வரன் வாங்கணும், இந்த வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சேன்னு மாட்டின் வடிவிலிருந்து மறுபடியும் கடவுளை கும்பிட ஆரம்பிக்கிறாரு. மறுபடியும் கடவுள் தோன்றாரு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா என்னை நாயாக படைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படியே நடக்கட்டும், உனக்கு அந்த வரனையும் நான் தரேன் அப்படின்னு சொல்லி நாயாக படைத்த உடனே தெருநாயாக படைச்சிட்றாரு. தெருநாயாக படைத்த உடனே இவர் பார்த்தீங்கன்னா சோறு தண்ணிக்கு வழி இல்லாமல் அல்லல் பட்டு வர்றவங்க போகிறவங்கிட்டெல்லாம் ரோட்டில் கல்லடி வாங்க ஆரம்பிக்கிறாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கடவுளே எனக்கு இந்த பிறவிகளே வேண்டாம், என்னை எதுலேயுமே படைக்காத, என்னை கொன்று அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாரு. அதுக்கு கடவுள் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, எப்பா நீ போன ஜென்மத்தில் என்னென்ன ஆசைப்பட்டு கேட்டையோ, நீ அந்த உயிரினத்துக்கெல்லாம் எவ்வளவு கொடுமை செஞ்சேன்னு தெரியுமா? அதனால தான் நான் உனக்கு மனித ரூபத்தில் படைச்சி உன்னை அந்த சித்திரவதைக்கு ஆளாக்கலை. இப்போ நீ மாட்டின் ரூபத்தில் உன்னாலேயே தோன்றி உனக்குள்ளேயே தோன்றி கேட்ட அந்த மாட்டுக்கு நீ என்னென்ன தீங்கு செஞ்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமா? பூர்வ ஜென்மத்தில் நீ ஒரு மகாராஜனாக இருந்த, அப்போ உனக்கு எது பிடிக்குதோ அதை தட்டாமல் செய்வ, எது பிடிக்கலையோ அதை நீ விட்டே வச்சிருக்க மாட்ட. எந்த உயிரினமாக இருந்தாலும், அது மனிதனாகட்டும் மாடாகட்டும் நாயாகட்டும், இந்த உயிர்களுக்கெல்லாம் நீ தீங்கு செஞ்சப்பா, அதனால தான் இந்த ஜென்மத்தில் நீ இவ்வளோ கஷ்டம் அனுபவிக்கிற. இதுக்கு பரிகாரம்னா இதுக்கு மேலே இந்த பூமியில் உனக்கு இடமே கிடையாது. நீ எந்த உயிரினத்துக்கு நீ எனக்கு வரன்னு கேட்டினாலும் நான் கொடுப்பேன். ஆனால் நீ செஞ்ச தீங்குக்கு உண்டான பலன்கள் தான் அதுக்கு கிடைக்குமே தவிர உனக்கு நல்ல நிம்மதியான வாழ்வு எந்த உயிரினத்துலேயும் உனக்கு கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ தான் இவர் வருந்த ஆரம்பிக்கிறாரு. ஐயையோ, போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவமெல்லாம் இந்த ஜென்மத்தில் நம்மளை ஆட்டி படைக்குதே அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை கேட்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு ஏதோ மாற்று வழி இருக்குதான்னு கேட்க ஆரம்பிக்கிறாரு. மனுஷனாக பிறந்தா ஒரு டைம் பிறப்பும் இறப்பும், அதுக்குள்ளே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச நன்மைகளை மட்டுமே செஞ்சீங்கன்னா ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்த பூமியில் உங்களுக்கு இடம் உண்டு. தீமைகள் செஞ்சீங்கன்னா எந்த கெடுதல் செய்கிறீங்களோ அது உங்களுக்கு வாழ்நாளில் திருப்பி ஆயுட்காலத்தில் உங்களையே தான் வந்து சேரும். இதுதான் இறைவனோட ஆணைன்னு சொல்லி இறைவன் அந்த இடத்துலேருந்து மறைஞ்சு போயிடுறாரு. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இருக்கிற கொஞ்ச காலத்தில் நம்மளால் முடிஞ்ச நன்மையை மட்டும் செய்வோம். தீமை செஞ்சால் என்றென்றைக்குமே அது கட்டாயமாக அந்த தீமைக்குண்டான பலன் நம்மளிடம் வந்து கட்டாயமாக சேரும்.